ஹாய், எப்படி இருக்கீங்க? ஏன் என் வீடியோக்கு லைக் பண்ண மாட்டீங்க? லைக் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. நீங்கள் வீடியோ பார்க்க மாட்டீங்க. சொல்லு, வாய் தான் சொல்லு, வாயிலிருந்து கையெடு சொல்லு. நோ பாய் சொல்லு, I love you சொல்லு. கையில் காமி, கையில் காமி, I love you காமி. ம் நாளைக்கு பார்க்கலாமா? என் வீடியோ லைக் பண்ணுங்க சொல்லு. வாயில் வைக்காத. என் வீடியோ கை என் வீடியோ லைக் பண்ணுங்க இப்படி சொல்லு, இப்படி சொல்லு. என் என் வீடியோ லைக் பண்ணுங்க சொல்லு. பாய்.